அன்பார்ந்த ஸ்பிரி spiritual jothidam tv நேயர்களுக்கு KRISHNAN RAJAGOBALAN் காலை வணக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன். விஸ்வாவசு ஆடி மாதம் ஜூலை பதினேழு முதல் ஆகஸ்ட் பதினாறு வரைக்கும் உள்ள காலம் இந்த ஆடி மாதம்தான். ஆடி மாதம் விசேஷமான மாதங்கள் எல்லாருக்கும் தெரியும். காற்று உள்ள மாதம், எல்லார்ட்டும் சந்தோஷமான வாழ்க்கையில் இந்த தேவதைகள்கிட்டெல்லாம் ஈடுபடக்கூடிய நல்ல மாதம். தாய்மார்கள்ட்டெல்லாம் ரொம்ப நன்னா இருக்கும். வெயில் வெயிலோட சூடெல்லாம் கொஞ்சம் குறையும். பலமுள்ள ஒரு மாதமாக தான் இருக்கும். இந்த மாதத்தில் மிதுனத்திலிருந்து வரிசையாக கன்னி வரைக்கும் ஒரு அமைப்பு உண்டாகிறார். அங்கே ராகு கேதுக்களுடைய பெல்ட்டில் தான் எல்லாமே இருக்குது. அவ்வளோ சுலபமாக வெளியில் வரல. இந்த மாதத்தில் உடஞ்சிரும். சனீஸ்வரர் வக்கரமாகி கடந்த மாதம் வக்கரமானதுனால சனீஸ்வரர் வக்கரத்தில் ராகுவோட கூட இருக்கார். அதே சமயத்தில் சிம்மத்தில் கேது இருக்கார், கூட செவ்வாய் இருக்கார். இதில் என்ன ஆச்சரியம்னா, மிதுன இந்த ரிஷபத்தில் இருக்க சுக்கராச்சாரியார் மளமளான்னு மிதுனத்துக்கு போவார். குருவோடு அதை பேசிகிட்டு இருப்பார். டிஸ்கஷன். பணம் இருந்து பிரயோஜனம் இல்லை, எல்லாம் நாசமாக போயிடுது. குரு வழியாக தான் கொடுத்தானோம். எத்தனை தான் சுக்கராச்சாரியர் பலம் உள்ளதாக இருந்தால் பலம் உள்ள இருந்தாலும் ராட்சசங்கள் ராட்சசங்கள்கிட்ட போய் மாட்டின பணம் பொருள் செல்வம் மாதிரி தான் பாழ் அவ்வளவும். புதன் கடகத்துலேருந்து வக்கரமாய் மேலே போய் உட்காந்துட்டு ட்ராமா பாருங்கள், எப்படி இருக்கு பாருங்கள். உடனடியாக வக்கரம் முறிஞ்சி மீட்டிங் கான்ஃபரன்ஸ் பேசுகிறாங்க. சுக்கிரன், புதன், குரு. ஆடி மாதம்னால சூரியன் தனியாக உட்காந்துருக்கார் கடகத்தில். ஒருத்தருடைய கண்ணில் படலை, பெருமூச்சு விட்டு உட்காந்துருக்கார். ஒரு கண்ணில் பார்வை ஒருத்தரும் பார்க்கல. சரி, அவரை பார்த்து ஏதாவது சக்தியை வாங்கிட்டு உலகத்தை சூரியன் ஒன்று தான் கொடுக்க முடியும். உலகத்தில் எந்த தேவதையும் தனிப்பட்ட முறையில் கொடுக்க முடியாது. சூரியன் ஒன்று தான் இந்த பிரபஞ்சத்துக்கு ஃபுல்லாக, இந்த பூமி எங்கெல்லாம் இருக்கோ அந்த உலகம் ஃபுல்லாக சூரியன் மட்டும்தான் கொடுக்க முடியும். அதுலேருந்து தான் அஞ்சு பிராணசக்தி, அதுலேருந்து அஞ்சு பஞ்சபூதங்கள், அதுலேருந்து எல்லாமே வருது.
சரீரத்தில் வச்சுன்னு வாழணும்னா சூரிய தயவு தான் வேணும், ஒன்றும் நடக்காது. அதனால் இந்த சூரியனை அப்படி பயமாக வச்சுட்டேன்னா யாரும் பார்க்கல. சூரியன் டைரக்ட் இன்டைரக்டாக புனர்பூசம் காலில் நிற்பார். அப்புறம் பூசம், அப்புறம் வந்து புதன். புனர்பூசம் குருவோட காலில் நின்று குருக்கு வேண்டிய சக்தியெல்லாம் கொடுக்குறார். குரு தன்னுடைய பார்வையை ராகு சனீஸ்வரனை பார்க்குறார். ராகு சனீஸ்வரர் பார்த்துட்டு இருந்தபோது தோஷம்லாம் போயிடுறது அவங்களுக்கு. ஆனால் குருக்கு இருக்கிற கையில் பாக்கெட்டில் இருக்கிற எல்லாம் எக்ஸ் காலி. சுக்கராச்சாரியார் ஓரளவுக்கு ஹெல்ப் பண்ணுறார். அதே மாதிரி புதன் ஓரளவுக்கு ஹெல்ப் பண்ணுறார். இது என்ன அர்த்தம்னா, குரு காலில் நின்று சத்தம், குரு தன்னுடைய காலிலே நிற்கிறார். சுயகாலில் புனர்பூசத்தில் நின்னான்னா என்ன கிடைக்கும்? ஒன்றும் இல்லை, ஜீரோ. பத்திரமா பணத்தை வச்சுக்க வேண்டியதான். இது ஒரு பொருளும் கிடையாது. இந்த ஆடி மாதத்துல வளமுள்ள மாதமாக இருந்தாலும் இந்த பாரத பூமிக்கு மட்டும் எந்தவித பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா குரு இங்கே தானே இருக்கார் எல்லாமே. மற்ற நாடெல்லாம் நீங்கள் கஞ்சி போட்டால் தான் உண்டு, ஒன்றும் பண்ண முடியாது. அதெல்லாம் சொன்னேன் முன்னாடியே சொல்லிட்டேன். அது வெளிநாட்டில் இருந்தால் மெதுவாக வந்துருங்க, இங்கே அப்புறம் போய்க்கலாம்னு சொன்னது காரணம் இதுதான். இது இப்போதைக்கு இந்த வாழ்றெல்லாம் முடியாது. சனீஸ்வரர் மே மீனத்துக்கு போன அப்புறம் தான் ஒரு வழி. அது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டகாலம்தான். நமக்கு அந்த வாசனை அடிக்கும். இந்த சுற்றி இருக்கிற நாடெல்லாம் நம்ம நியூசன்ஸ் தான், ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு நல்ல இதுவே கிடையாது. நம்ம நாடு தூடு சொல்லிட்டு அத்தனூண்டு இருந்து அதை நல்லபடியாக பார்த்து சோத்துக்கு வழி பண்ணலாம்ல, கிடையாது. அடுத்தவனையே அசிங்கம் பண்ணுறதுக்கு தான் வேலை. ஏன் இப்படி படைச்சிருக்கான்னா அவன் தான் கேட்கணும். இதில் சனி செவ்வாய் இந்த மாத கடைசியில் ஒரு வழியாக பாம்பு செம்பாம்புட்டேருந்து விட்டுட்டு கீழே கன்னிக்கு போயிடுவார். சுக்கராச்சாரியார் கடகத்தில் போய் உட்காந்துருவார். புதன் உட்காந்துருவார். இப்போ கடகத்தில் சூரியன் உட்காந்துருப்பான், ஆடி மாதம் இல்லையா. புதன் போவார், சுக்கிரன் போவார். அப்புறம் சுக்கராச்சாரியார் மெதுவாக இந்த இவர்கிட்ட சிம்மத்துக்கு போவார். கன்னிக்கு மறுபடியும் சிம்மத்துக்கு கேதுவோட புதன் போவார். இந்த ட்ராமாலாம் ஆடின்னு இருப்பாங்க. விறு விறு விறுன்னு ஒரு மாதத்துக்குள்ளே இந்த ட்ராமா ஆடின்னு இருக்கும் பாருங்க. அதாவது எமர்ஜென்சியில் படுக்க வச்சுட்டான்னா அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. மட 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 மடன்னு என்னவோ போடுவாங்க, போவாங்க, எத்தையோ பண்ணுவாங்க, கொடுவாங்க, உடனே அது பண்ணுவாங்க, இது பண்ணுவாங்க, பறக்க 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 பண்ணுவாங்க. அது மாதிரி இந்த மாதம் பக்கத்தில் பறக்க பறக்க இருக்கும் எல்லாம். அது கன்னிக்கு போனோன்னு ஒரு வழியாக அப்பாடா செவ்வாய் தப்பிச்சோம் பழைச்சோம் வந்துட்டார். யாரையும் பார்க்க முடியாது. அவர் கேந்திரத்தை மிதுனத்தில் செவ்வாய் இங்கே வரும்போது குரு இருப்பார், சுக்கராச்சாரியர் இருப்பார், புதன் இருப்பார். அப்புறம் தான் அதில் கீழே இறங்கி வருவாங்க. அப்புறம் தான் புதன் கடகத்துக்கு வருவார். செவ்வாய் கன்னிக்கு போன அப்புறம் தான் கடகத்துக்கு மெதுவாக வருவார். அது வரைக்கும் உட்கார்ந்துட்டு இருப்பாங்க, குருவோடு பேசிகிட்டு இருப்பார். இந்த மாதிரிலாம் இருக்குது கா மீட்டிங்கு. இதில் என்னென்னா மிதுனத்துலேருந்து சிம்மம் கன்னி வரைக்கும் தான் இங்கே கிரகங்கள். அப்புறம் இந்த மாதத்துல செவ்வாய் அங்கே போகிறார், அது வேறு கன்னிலேருந்து போனால் அதுக்குள்ளே அடுத்த மாதம் வந்துடும். இந்த நாலு மாதம் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாலு மாதம் தான் முக்கியமானது மாதம். கிழக்கு வடக்கு பகுதி. அதனால் நமக்கு வேண்டியது செல்வமெல்லாம் வடக்கு பகுதியில் தான் வரணும், செல் கிழக்குலேருந்து வராது. கிழக்கு பகுதியை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்குறது எல்லாம் கிழக்கு தான் இருக்கணும் தவிர, ஏன்னா சூரியன் உதிக்கிறான் இல்லை, அதனால் அதை வச்சு தானே எல்லாம் பண்ணணும். ஆக மொத்தம் இந்த மாதத்தில் செல்ப நம்ம இதுக்கு நன்னா இருக்கும், ஒரு பிரச்சனையும் இருக்காது. நம்ம தெய்வம் இந்த தெய்வங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நமக்கு குடும்பத்தில் பொறுப்புகளோட இந்த குடும்பத்தில் என்னென்ன உண்டோ அதெல்லாம் பண்ணுவோம், செய்வோம், ஆராதனை பண்ணுவோம், செய்வோம். தன்னா இருக்குது. பண்டிகைகள்லாம் நிறைய, ஆடி மாத பண்டிகைன்னா அம்மனுக்கு விசேஷம் இல்லையா, எல்லோரும் நல்லா இருக்கும். ஆடி போகிற ஆண்டாள் ஏதோ இதெல்லாம் நிறைய விஷயங்கள் நமக்கு இயற்கையாகவே பகவான் நம்ம கூடயே இருந்து தெய்வதைகளை படைச்சி அனுபவிக்கிறது வசதி பண்ணுறதுனால நமக்கு ஒரு வெற்று இடம் வரதில்லை. மற்ற நாடெல்லாம் வெற்று இடம் வரும், வாழவே முடியாது, பிரமிப்பாக இருக்கும், ஆச்சரியமாக இருக்கும், அவமானமாக இருக்கும். ஸோ இதில் அதனால் இந்த மாதத்தினுடைய ராசி பலனை பார்ப்போம். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, குருவினுடைய ஒரு பார்வை இந்த மாதம் கிடைக்கிறது, சந்தோஷமானதுதான். அதுவும் கூட சுக்கராச்சாரியார், புதன் எல்லாம் இருக்காங்க. சூரியன் பாக்யா சூரியன் அஷ்டமத்தில் உட்கார்ந்துருப்பார், உங்களுக்கு பரவாயில்ல. அந்த தனுசு ராசியர்களுக்கு பூர்வப்புண செவ்வாய் அவர் அழகாக உட்கார்ந்துட்டு பாக்கியத்தில் உட்கார்ந்துருக்கார், கூட கேது இருக்கு, பரவாயில்ல. பின்னாடி மா மாத பிற்பகுதியில் செவ்வாய் போயிடுறார், கன்னிக்கு பத்தாம் வீட்டு வந்துடுறார், சந்தோஷம். கடகத்தை சூரியன் உட்கார்ந்துருக்காரு அப்படின்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. சூரியனை வச்சு தான் எல்லாம் பார்க்கணும். சூரியனுக்கு எத்தனாவது வீடு இது? ஆறாம் வீடு. நான் எட்டாம் வீட்டில் உட்காந்துருக்கா சொல்லாதீங்க. ஆறாம் சூரியனுக்கு ஆட்டா ஆறாம் வீடுனா பகைஸ்தானம் வீடுன்னு மாத்திரம் இல்லை, பகை அறுக்கிற ஸ்தானம்.
முதலீடு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தரித்திரம் போகணும், ஜீவனத்துக்கு வழி பண்ணணும், இதெல்லாம் இருக்குல்ல. சொத்து பத்துக்களில் உரிமையாகணும். அப்படியே வேகா இருக்குது. வக்கீல் இன்னும் லாய்க்கு இல்லை, பணம் இல்லை, அவனுக்கு கவனிக்கலைன்னா வாய்தா இழுத்து போட்டு இருக்கானுங்க, வாய்தா இந்த எடுபடலை சொல்கிறது என்னமோ சொல்கிறானுங்க. சொத்து கண்ணு முன்னாடி இந்த பொண்ணு ஏதோ குழப்பின்னு இருக்கானுங்க, முட்டாளாக்கி நல்லமோ சொல்லிட்டு இருப்பாங்க நாள்பட்ட. ஸோ இந்த இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள்லாம் இருக்கக்கூடிய நிலைக்கு தான் கிளியர் ஆகணும், எல்லாம் கிளியர் ஆகணும். இந்த மாதம் எப்படி ஆகும்? குரு பார்வை கிடைச்சாதானே ஆகும். குரு பார்வை கிடைக்கும் போது தோஷம் எல்லாம் போயிடுறது. செவ்வாயினுடைய அமைப்பு பாக்கியத்தில் உட்கார்ந்து பார்க்கறதுனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு நன்னாவே இருக்கும். அப்புறம் பத்தாம் வீட்டு செவ்வாய் வருவார், ஓகே நல்லதுதான். இது இது செய்யறேன்னா பத்தாம் வீட்டில் உட்காந்து தோஷம்லாம் சொல்லாதீங்க, அங்கே பலம் கிடையாது செவ்வாய்க்கெல்லாம், ஆனால் சொல்லாதீங்க. நட்பு வீடு சூரியன். ஸோ இந்த மாதிரி நிலையில் இருக்கும்போது கிரகண கதிர்கள்லாம் இப்படி மிதுனத்துலேருந்து கன்னிக்குள்ளே எல்லாமே வாங்கிடுத்துங்களே, அடி வாங்குறது அளவுக்கு எல்லாம் உட்காந்துருச்சு. என்ன ஓரம் சனீஸ்வரனை விட்டுட்டு உட்காந்துலாம் உட்காந்துருக்குங்க. சனீஸ்வரன் தனியை தவிக்க விட்டு பாம்பு கையில் மாட்டி விட்டு ஒத்தனுமே அங்கே இல்லையே, இல்லை எல்லாம் சர்பத்தில் வளைவில் எல்லாம் உட்கார வச்சுட்டாரு. வயசு உட்காருங்க, ஆ நான் யார் தெரியுமா, ஒரு அடி போடு அப் ஆ அப்படின்னு இந்த பாம்பு சர்ப்பங்கள்லாம் பின்னி பின்னி எடுத்துன்னு இருக்கு. நம்ம நவகரிகம் பரிகாரம் பண்ணாலும் இப்போ சயம் சரியில்லை, அப்புறம் பார்க்குறேன்ட்டோம், அதுங்களுக்கு சயம் தெரியல, அது மாதிரி இதுக்கு தான் இருக்குது. ஸோ தனுசுனுடைய குருனுடைய அது பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனை தோஷத்தை கிளியர் பண்ணுறாரு. ஊருக்காகவே குரு இருந்துட்டு தனக்கு வரும்போது வரும்போது தனக்கு ஒன்றும் இல்லையா நிற்கக்கூடாது. அந்த தோஷம் தனக்கே தோஷம் போயிடுது. இப்போது தம் வீடை பார்க்கும்போது தோஷம் போயிடுறது. அதோட மட்டும் இல்லை, வீரியஸ்தான தோஷம் போயிடுறது. அங்கே வீரியஸ்தானத்தை குரு எப்போதும் வீக் தான் நின்று அது சனீஸ்வரர் சொல்கிறத ஆ இதை பார்த்து போட்டா அப்படின்ட்டு. அதனால் வீரியஸ்தான தோஷங்கள்லாம் உட்காந்து அடியோட போகிறது. வீரியஸ்தான தோஷம் போனால் தான் இவருக்கு பொறுத்த வரைக்கும் குடும்பம் நன்னா இருக்கும். குடும்பம் விருத்தி இல்லாத ஏதோ போயிருந்தேன்னா என்ன பிரயோஜனம்? ஆத்தெட்டு கண்டிஷன்லாம் போட்டு அப்படி இப்படின்னா அந்த கண்டிஷன் அவனாக போடுறாரு, நீ போட்டுட்டு அப்புறம் பகவான் செயல்படுத்துனா எப்படி பண்ணுவார்? அதனால் இந்த பிஸ்னஸ் நடக்காது. அவனுக்கு வேண்டியது நிறைய கொடுக்குறாரு. மகனே அவன் சமத்தை வச்சுக்கிறையா வச்சுக்கோ, வச்சுக்காத போ, ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறான், நீ பயன்படுத்திக்கோ. அப்போல்லாம் பார்த்து நீ டைம் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை, எத்தையா பண்ணாத. Giving of plenty of opportunity நிறைய கொடுக்குறாரு. பிரமாதமாக இருக்குது. எப்படின்னா லாபஸ்தானாதிபதியே சுக்கராச்சாரியர் தான். அப்புறம் என்ன வேண்டியிருக்கு?
அவர் தான் ஆறாம் வீடு. அவரே உட்கார்ந்து நேராக உட்கார்ந்து நேராக பார்க்குறாரு, வீடை பார்க்குறாரு. ஏழாம் வீட்டு சுக்கிரன் உட்காருன்னு சொல்லக்கூடாது. அந்த வரட்டு வேதாந்தெல்லாம் வேண்டாம். இங்கே ஏழாம் வீட்டில் சுக்கிரன் உட்காந்தா பார்ட்னர், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பார்ட்னர் மாதிரி வியாபாரி கூட்டு, அது ஒரு பார்ட்னர், இது ஒரு partner, business partner, service partner, இதெல்லாம் இருக்குல்ல. அப்புறம் வந்து சைலண்ட் பார்ட்னர், அத்தனோ பார்ட்னர். அவர் இந்த ஒரு விஷயத்தில் என் கான்ட்ராக்ட் குத்தகை லீஸுக்கு எடுத்துருக்காரு இன்னொரு பார்ட்னர், இது வரைக்கும் இவர் பார்க்கணும். அப்படி இப்படி ஃப்ரான்ச்சைஸ் அது வரைக்கும் பார்ட்னர் கொடுத்து இது மாதிரிலாம் என்னென்னமோ இருக்குது. அது மாதிரி ஷேரிங் வந்து responsibility, income earning, services, sales sales இவ்வளோ டிவிஷன் ஆஃபீஸ் வந்து இவ்வளோ விஷயங்களை பார்க்கறது. அத்தனை பேரும் களத்திரன் அழைக்கப்படுவார்கள். அந்த களத்திரம் முக்கியம். அது உபயராசிக்கு இந்த உபயராசி புதன் கண்டிப்பாக பண்ணித்தான் ஆகணும். அவருக்கு குரு பண்ணித்தான் ஆகணும், குருக்கு பண்ணித்தான் ஆகணும். அந்த மாதிரி தான் அமைப்பு. ஸோ உங்களுக்கு சிஸ்டமே வேறு, மற்றவங்க இருக்க மாதிரிலாம் கிடையாது. ஸ்கொயரப் பண்ண பிறகு எப்படி அஷ்டமாதிபதி வரும்? நாலு சதுர்த்தம், சதுர்த்தம் மூணு மூணு தான் இருக்குது சதுரத்தில். அந்த கோடி இந்த கோடி, அந்த கோடி இந்த கோடி, சதுர்த்த கேந்திரம். அப்புறம் எப்படி அஷ்டமாதிபதி? அதெல்லாம் தர்க்க சாஸ்திரத்தில் வருது. எது எப்படி இருந்தாலும் தனுசுனுடைய வீரியஸ்தான் தன குணாதி தன தன குடும்ப வீரியஸ்தான் சம்பந்தப்பட்ட சக்கரா சனீஸ்வரர் வக்கரமானாலும் ராகு துணையோடு இருக்கும்போது குருவனுடைய ஆசீர்வாதத்தை போய் வாங்கிட்டு இருக்கா, தோஷம் போயிட்டு இருக்கு, வீடு விருத்தியாக எல்லாம் பண்ணுறது. வக்கரமானதுனால மச மசப்பு தனி இருக்கு, மந்தம் மந்தன் அப்படின்னு பேர், அது போயிடும். அப்புறம் சொல்கிறது எனக்கு புரியல, நல்லா தான் கேட்கறது. அந்த மந்தம் வரவே அந்த மைண்ட் ஏற்றுக்காது மனசு. அது தெளிவாக நல்லா இருக்கும், அப்சர்வேஷன் கிடைக்கும், தெளிவாக ஆக்ட் பண்ணுவான், தன்னுடைய இயல்பு நிலையை மாறி செயல்படக்கூடியது. இதெல்லாம் வந்து சனீஸ்வரனுடைய சில குணங்கள்லாம் அவருக்கு கொடுத்தது காரணம். அவன் அப்படி இருந்தால் தான் மற்றவங்க வேலை வாங்க முடியும், அவனை இல்லைன்னா வேலை வாங்க முடியாது. அறிவாளி ஆகிட்டாருன்னா அப்புறம் அப்புறம் எப்படி இவங்க காரியம் ஆகாத. அதுதான் அதுக்காக தான் அந்த இது அந்த லெவலோடு இருக்கணும், அதுக்காக வச்சுருக்கிறேன் இதை. ஏன் இந்த குருக்கு மாத்திரம் ஏன் அப்படி? செவ்வாய் மட்டும்தான் மேக்சிமம் சொன்னோம். செவ்வாய் சூரியன் காலில் நிற்கிறாரு, அப்புறம் கன்னிக்கு போய்டுறாரு. ஓகே, எல்லாம் பிரமாதமாக இருக்குது. இன்கம் எப்படி என்பது லாபஸ்தாவதி சுக்கராச்சாரியர் அதுவும் பண்ணிட்டு இருக்காரு. ஆறு அட்டக்கா தான் சப்தமத்திலே உட்காந்து பண்ணுறாரு. ஆறாம் வீட்டு அதிகாரி சப்தமத்திலே ஏழாம் வீட்டு உட்காந்து பண்ணுறார். ஏழாம் வீட்டு அதிகாரி புதனும் இருக்கார், சப்தமாதியும் உட்காந்துருக்கார், குருவும் உட்காந்துருக்கார். குரு ஒரு ஒருத்தத்தை எல்லாரும் கொடுக்க முடியும். சுக்கராச்சாரியர் என்ன கொடுக்கலாம்? லாபத்தை கொடுக்க முடியும். ஆறாம் வீடு ஏன் எப்படி கொடுப்பார் அவர்? அதுதான் அந்த ராகுவோடு உட்காந்துருக்கனால சுக்கரனுடைய கூட துணை இருக்கும்போது ராகு வந்து தலைவர் சொல்கிறார், கேட்கறது சொல்லுவான். இல்லை அசுர தலைவர் தன்னன் அவருக்கு.
குருவுடைய பா தோஷம் அடியோட போயிடுறது. இதை விட என்ன உங்களுக்கு கேட்குறேன். வீரியஸ்தானம், குடும்பஸ்தானம், வீரியஸ்தானம் சம்மந்தப்பட்ட சனீஸ்வரனுடைய நல்ல ஒரு அனுகிரகம் சேவை இருக்கிறதுனால THANUSU ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பம் மறுபடியும் குடும்பி அளவுக்கு எல்லாம் ஓடும். இந்த சம்பளத்தில் என் கல்யாணம் பண்ணோம், குடும்பத்தில் பத்து நாற்பது ஐம்பதாயிரம் கூட இன்கம் இல்லைங்கிறதெல்லாம் கல்யாணம் குடும்பம் எப்படி வரும்? நான் முன்னாடியே சொல்கிறேன், பணத்துக்கும் சம்பாதிக்கிற பணத்துக்கும் கல்யாணம் குழந்தை குட்டி பெறத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நம்ம ஒரு மனசில் மாயை இவ்வளோ சம்பாதிச்சு தான் குடும்பம் நடத்தணும்னு சொன்னான்னா அத்தனை பேர் லட்சக்கணக்காக சம்பாதிப்பாங்கன்னா எத்தனை பேர் குடும்பம் நடத்துகிறோம்? வாழ்க்கை ஏன் டைவர்ஸ் எல்லாம் வருது? நிறைய வருது. ஏன் குழந்தை வாழவே முடியாது யாருமே? குழந்தை குட்டி எப்படின்னா அந்த குடும்பமே நடத்த முடியலையே, அந்த குடும்பம் எங்கேயோ வச்சது ஏன் என்ன பிரயோஜனம்? மணிக்கும் சம்பாதிக்கிற மணிக்கும் வெல்த்துக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்றதை ப்ரூவ் பண்ணுறாரு THANUSU காரியத்துக்கும் மீனத்துக்கும். இவாளுக்கெல்லாம் பொறுத்த வரைக்கும் மணி என்கிங் வேற, குடும்பத்தில் சந்தோஷமான வாழ்க்கையுமே மனைவி நிச்சயம் சேர்த்த மாதிரி கண்டிப்பாக கிடைச்சாமல் அதுக்காக தான் வச்சிருக்காரு. சூழ்நிலையை மாற்றிட்டார் இப்போ. அதனால் குடும்பம் மறுபடியும் குடும்பமாக இருக்கும், கோ கோபுரமாக திகழும், வாரிசுகள் நல்லா விருத்திக்கு வரும். கல்யாணத்துக்கு நம்ம எல்லாம் பண்ணலாம் செய்யலாம், போனால் பொண்ணு கிடைக்கல புள்ள கிடைக்கலன்னு சொல்கிறதெல்லாம் வேஸ்ட்டு. இது நிச்சயம் கிடைக்க போகுது. ஆடி மாதம் ஆச்சுன்னு கேட்காதீங்க. ஆடி மாதம் பொண்ணு பார்க்கலாம் புள்ள பார்க்கலாம் இந்த வார்த்தையெல்லாம் வேண்டாம். குடும்பத்தில் கல்யாணம் ஆகும், குழந்தை குட்டி பெறும், எல்லாம் பெறும், வம்ச விருத்திக்கு வரும். வம்ச விருத்திக்கு வரதுக்கு தான் ஆரம்பிக்கிறது இங்கேருந்து தட்சிணாயன புண்ணியங்கள் ஆரம்பிச்சிச்சு. அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. மெட்டீரியல் பெனிஃபிட் ஒரு எல்லாம் பிரமாதமாக இருக்கும். புத்தி ஒரு வேலை செய்யும், ஞானம் பிறந்து போய் நாசமாகாது, ஒழுங்கான வழியில் செல்லும். இதெல்லாம் இருக்குது. மனசில் பல சிந்தனைகள் சிதற விட்டுட்டு பாழாக்கி நிற்கக்கூடிய இதெல்லாம் போய் ஒரு சேர் செயல்பட்டு செயல்பட்டு இந்த க இந்த சம்பந்தப்பட்ட THANUSU ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்கும். செவ்வாய் கை ஓங்கலையேனா செவ்வாய் கை ஓங்கவே வேணாம், அமைதியாக இருந்தாலே போதும், எல்லாம் வரும். அந்த அமைப்பு தான் இந்த மாதம் கொடுத்துருக்காரு. கவலைப்பட தேவையில்லை. போக போக நிறைய விஷயங்கள்லாம் வருது. செவ்வாய் சாத்தியமாக தான் செயல்படுவார். இனிமேலாம் அட்டகாசம் பண்ண மாட்டார். சாத்தியமாக எல்லாம் வேறமாக செயல்படுறதெல்லாம் நம்ம சுற்றி நாட்டில் பண்ணுறது. அதனால் எந்த பிரச்சனைக்கெல்லாம் THANUSU ராசி நேயர்களுக்கு இந்த வீணாக கல்யாணம் எல்லாம் குழந்தை குட்டி பேரில் வேறு ஜீவனத்துக்கு இதான் வருவான் போவான், அந்த வாய்ச்சை விடால் இது அந்த நெகட்டிவ் எஃபெக்டை எல்லாம் உடச்சின்னு போய் வருமானம் உட்கார்ந்தே சம்பாதிக்கக்கூடிய ஆற்றலை வாழ குண்டு நிரூபிக்க போகிறார். அது அது பண்ணுவார். அதே சமயத்தில் வித்தைகள் கைகூடும் நிச்சயம். வார்த்தை எதுவுமே நடக்கக்கூடிய, ஏன்னா மணி மந்திர ஔஷதங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து எந்த காலேஜும் படிக்க முடியாது, இவாட்ட தான் தெரிஞ்சுக்கணும். அதனால் இந்த மாதிரி குருமார்கள் தான் எல்லாமே காரணம். இன்னுமே எழுச்சியூர், நம்ம நாடு எழுச்சியூர் எப்போ வந்துருக்கு கவலைப்பட தேவையில்லை. அது ஒரு காலம் கட்டி கல் கல்யாணம் ஆகலை பொண்ணு கொடுக்க மாட்டேன் புள்ள கொடுக்க சொல்ல சொல்லக்கூடிய நிலைமை இல்லை சொல்லி வாழ்த்தி நிறைவு செய்கிறேன்.